கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனே கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே శరణవహాచరణం చరణం చరణం గురు పరాచరణం చరణం అడంది அறம்பொருள் இன்பம் தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைவனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அத கண் அருள்வாய் உபதேசம் நிற்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தே ாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவார் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் திருச்சி திருமுருகன் பூண்டியிலே திவ்யான திருமலை முருகானி திடமருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் படிமுடியறியவளா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா minerப் பறுங்கிரிகு தீர்த்திடுவாய் வினை முழுதும் திரத்தளி przே gallons முறுகாத் திKKர�무 visibility திரனாய் குமராய் ஏவில் பெல்லிpedo சூன் யத்தை பகைąda�로 சோது வாதுகளை வேள் போன்டு விருட்ட எல்லா பயன்களும் எனக்குக் எனக்கு எங்கும் நிறைந்த Burch என நீ உள்ளுளியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனே அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகே ஜகத்குருவிற்கரு ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா மரகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராழிமலை சண்முகனே விலைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மனமாயையகற்றிடுவாய் காந்தமலை குமர கருத்துள் வந்திடுவிளத்து முருகானே மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளையாய் வந்திடுவே குருநாதா கவலையெல்லாம் பூக்கிடுவீர் பல்லிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் படுபளனி ஆண்டவனே வல்வினைகள் பூக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழுமேயெற்றி கந்தாய மபயம் பூக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அரிவாகனீர் அருள்வாய் அருபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பனித்தனை நீ எனக்கு உன் பாதம் பணிந்து பெருஞ்சோதியே கருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே சந்தன் அன்பே நீ யாவற்கும் வலி எண்ணி நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல்வெயில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே உன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய் யாரெனதற்ற சதுர்மரை போற்றும் ஷண்முகநானா ஆகமமேத்தும் அம்பிகை புத உருவாய் நீ அடியனைக் காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உளனே நீ வா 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 தேவா வா ஆயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை செய் அபயம் அபயம் கண்டா அபயமென்றளருகிறேன் அமைதியை வேண்டி வென்றே முன் துணை வேண்டி வேண்டியுளே அருள்வதும் கடலேயா உன்னருளாலே முன்தாள் வணங்கிட்டேன் அரட்டமா சித்திகளை அடியுடப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்தி விடு ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்தேனில் காட்சியை காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா ஸ்கந்த குருநாதா குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நலதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்செய் அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சிங்கிடமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவ சித்தராக்கிடுவாய் சிவனைப் போலென்னை செய்திடுவதுன் கடனை சிவ சத்குருநாதா சிவசத்குருநாத் கேட்டிடுவாய் தாளினை பிழித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவரு சக்தியை தந்தாட் கொண்டிடுவாய் சத்து பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்குத் திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு கிழக்கிழை மால்மருகா ரக்ஷிப்பாய் வட மேற்கிலும் தோறும் என பறந்து வந்த ரக்ஷிப்பாய் என் சிகையையும் சிறுசினையும் சிவகுரு ரக்ஷிப்பாய் நெற்றையும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் வேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்ல காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கே என் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை நம் முருகன் நயவுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்ட காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தளிதான் காக்கட்டும் மேதசையும் அருமுகவா அமர்த்தடு அகங்காரமும் அவற்றி அறிபொழியாயிருந்தும் முருகாயரைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாவத்தை புசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் சேர்த்திடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திட ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் எத்திடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு திட்டால் மும்மல விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தி சொன்னால் சுப்பிரமணிய குரு தன்னொழி பெருடராய் உன்னுள்ளே தான் இருப்பான் ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினே மூலமுமே ஜபித்தே முத்தனுமாகடா அக்ஷரலம் அன்புடன் ஜபித்து விடல் எண்ணியதெல்லாம் கிட்டும் எமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் விழியாகும் உன்னுள்ளே வேத சுட்சுமத்தை விரைவாக பட்டிடலாம் சுப்பிரமணி குரு ஜோதியாயுள் தோன்றிடுவார் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர்முகம் இருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்த குரு தந்திடுவார் I'm gonna make you mine. பகுத்தறிவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறி ஓடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் ஜோதியானாய் நீ பிரமன கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் வேல் தாங்கிவிட்டாய் சோலையில் பழமுதிர்ச்சோலையில் சுவாமி மலையிலே சிவ சுவாமி குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஸ்ரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமைய பெருவரும் நீ தந்திடுவாய் தந்தருள்வாய் இழகலை பிங்களை ஏதும் அறிந்திலே நான் இந்திரிய மடக்கி இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் ஞான பண்டிதா நான்மரை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேழ்மைப் பொருள் காட்டி மேன்மை யடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்திரியங்களை முண்டலி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலை தூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப என்பதும்பத்தை இருவெழியால் விரட்டிடுவாய் ஆசை பேகளை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து உழித்திடடா மெய்யருளா முன்னருளில் முருகா இருத்திடுவாய் கண் கண்ட தேவமே கலியுகவரதனே ஆறுமுகமாத குரு அருந்திட்டேன் உன்மகிமை ஏக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவேணே என்னை காத்திட வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியம் அகட்டிடுவாய் ஞானம் தண்டவானே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அடித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்டு காத்திடுவாய் உள்ளும் புறமும் அன்பையே உறுதியாக நானும் அன்பே நீ அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும்

உலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநெற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா ஆசையெடுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யழியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கோயில் கொண்ட குரு கொல்லிமலை மேலே கஞ்சமலை சித்தர் போற்றும் குருநாதா போற்றும் காங்கேயா மருதமலை சித்தன் மகிழ்ந்த பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான்

ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகமணே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்தமதில் இறை மறக்க பாலிப்பாய் மால் மருகா ஸ்கந்த குரு சிவகுமரா முன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதிப்பு சுந்தரனே பழனியப்பா சிவன் யார பழமான ஸ்கந்த குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடையில் திருமுருகனாராயோ குமரா முருகா குருகுகா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதன் என்று கலச முனி முனை புகழ்ந்த செய்த அருமுகவா சந்த குரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட் கொண்டிடப்பா தண்டுடனே தெய்வங்கள் போட்டிடும் ி வேலைகிரி ஜோதியானவனே கடலை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் முன்னாமம் முன்னையின்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் ஏத்திடுவேன் என் நாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இழாவிட்டால் மூலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகம் அப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன்

நீரு பூசி கந்த குரு கவசம் ஏறிவிட்டால் முந்தை எல்லாம் கந்தன்ன கற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கைகூடும் கண்ணிமார் நீரை கைகளிலே நீ எடுத்து கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்தமலம் மகன்று கன்னிமா தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாகில் எல்லாம் பெற்றிடுவே